ஏனுங்க நம்ம இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து நம்ம தோட்டத்துலேருந்தானுங்க நம்ம ஆத்தோரமாக இருக்கிற தோப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டுங்க, ஜீப் எடுத்துட்டோமுங்க. ஏனுங்க நம்ம தடப்பள்ளி வழியாக தான் போகிறோமுங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தடப்பள்ளியில் தண்ணி விட்டுருக்குறாங்க. இப்போ இன்றைக்கி எல்லாம் வயலில் வந்து எல்லாம் நடவு பணி நடந்துட்டு இருக்குதுங்க. நம்மளது ஆத்தோரமெல்லாம் தோப்பாக இருக்கிறனாலைங்க அப்படியே நேற்றே வந்து சொல்லி வச்சுட்டுங்க, மீன்காரர்கிட்ட மீன் பிடிச்சி வைங்கன்னு சொல்லி வச்சுட்டுங்க. சரி அவருமே நேற்றே மீன் சொன்னதுனால நிறைய ஒரு ரெண்டு மூணு கிலோக்கு பக்கமாக மீன் ஆச்சுன்னு சொல்லிட்டுங்க மீன் கொண்டு வந்து காமிச்சாருங்க. சரி அதெல்லாம் அப்படியே சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டுங்க. அப்புறம் அவரெல்லாம் அப்படியே சுத்தம் பண்ணிட்டுங்க நம்ம இலைய அறுத்துங்க, அதில் அப்படியே மீனெல்லாம் மசாலா போட்டுங்க அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாம் கலக்கிங்க, கொஞ்ச நேரம் அப்படியே காய வச்சுருந்தோமுங்க. சரி நம்ம அடுப்பு பற்ற வச்சுங்க, நம்ம எண்ணெய் காய வரைக்கும் சூடாக வரைக்கும் காய வச்சதுக்கப்புறமுங்க அந்த மீன் எடுத்து உள்ளக்க அப்படியே பொரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோமுங்க. ஏனுங்க அப்படியே பார்த்தாமுங்க அப்படியே நல்லா இருக்குதுங்க. அந்த மீன் நல்லா நல்லா சூடாகி நல்லா எண்ணெயில் பொரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தோமுங்க, அருமையாக இருந்துச்சுங்க. நம்ம அப்படியே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அப்படியே கிளம்பி தோட்டம் வந்துட்டோமுங்க. தேங்க்யூங்க.